கவர்மெண்ட்ல இருந்து வைக்கக்கூடியது ஜிடி நாயுடுன்னு
அதாவது இந்த பாலத்துக்கு ஜி.டி. நாயுடு அவர்கள் பெயர் வைத்ததை பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கிறது.
பாஜக
வெயிட். இதுல கம்யூனிட்டி பேர் வந்திருக்கிறது சரியா தப்பா அப்படின்னா அதுக்கு முன்னத்த நாள் தான் ஜியோ போட்டிருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல. இந்த கேள்வியை கேட்க வேண்டியது எங்க அவங்க கிட்ட.
கடந்த தேர்தலில் பாஜகவுக்கு அதிக வாக்குகள் வந்தனால அண்ணாமலைக்கு
அக்கா, அதே மாதிரி இந்த ஊர் பெயர் தெரு பெயர்ல மாத்தணும்னு சொன்னாங்க இல்லையா? ஜாதி பெயர்ல ஊர் பெயர் தெரு பெயர்ல இருக்கக்கூடாது. அப்படி பார்த்தா கோயம்புத்தூர் நிறைய பேர் நிறைய ஊருக்கு பேரே இருக்காது.
நிறைய ஊருக்கு பேரே இருக்காதுங்க.
இல்ல ஒட்டுமொத்தமா அது எப்படி?
எஜமாவே அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம எல்லாம் வந்து இனிஷியல் கொடுப்பாங்கல்ல, KC அப்படிதான் நீ பேர் வச்சுக்கணும் போல இருக்குது. திராவிட மாடல் அரசாங்கத்துல எல்லா பக்கமுமே கருணாநிதி நகர் கருணாநிதி ரோடுன்னு மாத்திட்டா பிரச்சனையே இல்லை. நீங்க வேற ஏதாவது பேர் வச்சீங்கன்னா அதுல பாதி பேரை முழுங்கிடணும், அப்பதான் தெருவுக்கு பேர் வைக்க முடியும். எல்லாம் அரை ஒரு அரசு அப்படிதாங்க இருக்கும்.
நாளை முதல்
நம்ம அதிக பாஜகவுக்கு அதிக வாக்குகள் வந்தனால வைக்க சொல்றாங்களே.
போதும்பா. அட நான் இங்கதான் இருக்கு பாரு.
4 நாட்கள் சட்டப்பேரவை கூடுது. நாளைக்கு என்ன விஷயங்கள் பேச போறீங்க?
நாளைக்கு கொடுப்பா.
பரவாயில்ல.
நாளைக்கு சட்டப்பேரவை கூடுது. எத்தனை நாள் நடக்கும் அப்படிங்கிறது நாளைக்கு
வெள்ளிக்கிழமை வரைக்கும்
4 நாட்கள்.
4 நாட்கள் அப்படிங்கிறது கூட அபிஷியலா அவங்க தான் நாளைக்கு வந்து அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டத்துல முடிவு எடுக்கணும். ஏப்பா திமுக அரசாங்கத்தை எல்லாமே நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் அவங்க என்னதான் பண்ணுவாங்க?
இப்பதான் அப்பாவும் சொல்லியிருந்தாரு ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி 4 நாள்னு. சரி, எதிர்கட்சிகள் என்ன மாதிரியான விஷயங்கள் பேச போறாங்க?
முன்வைக்கலாம் இருக்கீங்க.
எதிர்கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணி எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எங்கள் சட்டமன்ற குழு தலைவர் எங்கள் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் இது குறித்து சேர்ந்து பேசியிருக்காங்க. அதனால என்ன நாளைக்கு சட்டப்பேரவையில பேசுறோம் அப்படிங்கறது எல்லாமே ஒட்டுமொத்தமாக கூட்டணியினுடைய முடிவாகத்தான் இருக்கும். அது நாளைக்கு வந்து அவங்க அறிவிச்சாதான் அது முறையா இருக்கும்.
இல்ல, இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சில சம்பவங்கள்ல வந்து பாஜக வெளிநடப்பு பண்ணும், அதே மாதிரி அதிமுக வெளிநடப்பு பண்ணா பாஜக உள்ள இருப்பாங்க. இப்ப இந்த கூட்டம் எப்படி இருக்கும்?
இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறோம், அவ்வளவுதான். நிச்சயமா எதிரொலிக்குங்க, நிச்சயமா. நன்றி நன்றி. கூட அடிஷனலா ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லிடுறேன். வரக்கூடிய 28ஆம், நீங்க கேட்ட கேள்வியில அதை விட்டுட்டோம்ப்பா. வரக்கூடிய 28ஆம் தேதி நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் திரு CP Radhakrishnan அவர்கள் கோவை வருகை தர இருக்கிறார். அவருக்கு கோவையில் இருக்கக்கூடிய அனைவரும், அனைத்து சமுதாயமும் அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். கொடிசியாவில் அது நடக்கும். என்ன நேரம் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி சொல்றோம். அதுக்கு முன்னாடி பாக்கலாம்ப்பா, இன்னும் ஒரு வாரம் இருக்குது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.